என்னப்பா, இதோ வரேன்.
அண்ணா, அந்த குட் டே பிஸ்கட் ஒன்று தாங்க.
பொய் சொல்றியா? பொய் சொல்றியா? எங்க இருந்து வந்தது உனக்கு இந்த ஏமாத்துற புத்தி?
அக்கா விடுங்கக்கா விடுங்கக்கா.
என்ன பண்றியோ அதுதான் உனக்கு திருப்பி வரும்.
என்னப்பா வேணும்?
பத்து ரூபா ஜூஸ் கொடுங்க.
இதோ தரேன்ப்பா.
என்னண்ணா ஆச்சு?
அந்த பையன் கடையில் திருடிட்டான்ப்பா.
நீ என்ன பண்றியோ அதுதான் உனக்கு திருப்பி வரும்.
இன்றைக்கி நான் ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டேன். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் என்னவோ அந்த நோட்டு திரும்ப என் கைக்கே வந்திருக்கு. மனுஷங்க தப்பு பண்ணுறது இயல்பு தான். ஆனால் தப்பு பண்ணுற எல்லாருமே ஒரு கட்டத்தில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்பாங்க. அதுதான்.